Good evening friends. இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள் வர இருக்கு. அந்த வீடியோக்களை எதை பற்றி பார்க்க போறோம்னா, பங்களாதேஷில் இப்போ இருக்கக்கூடிய சூழல் பற்றி, பங்களாதேஷில் இப்போ நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு என்னென்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிட்டோம். இப்போ என்ன பொசிஷனில் இருக்குது, ஃபியூச்சரில் பங்களாதேஷில் இப்போ நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்தியாவை எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கூடவே தமிழ்நாடு பாலிடிக்ஸை பற்றி நிறைய செய்திகள் இருக்குது. அதனால ஒன்று ஒன்றா நம்ம போடக்கூடிய வீடியோக்களை பார்த்து கமெண்ட் வந்து பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷேக் ஹசீனா அவர்கள், பங்களாதேஷுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்த ஷேக் ஹசீனா, ஏன் பாஸ்ட் டென்ஸில் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து அவங்க பிரைம் மினிஸ்டர் கிடையாது. நேற்று அவங்களுடைய பிரதமர் பதவியிலிருந்து அவங்க ராஜினாமா பண்ணி அவங்க வந்து தப்பி ஓடிட்டாங்க, இப்போ பங்களாதேஷில் இல்லை அப்படிங்கிற செய்திகளை நம்ம பார்க்குறோம். நேற்று மதியம் 2:30 மணிக்கு பங்களாதேஷுடைய விமானப்படையை சேர்ந்த C-130 அப்படிங்கிற ஹெலிகாப்டர் மூலமாக அவங்க வந்து பறந்துட்டாங்க. இந்தியாவுடைய வான் எல்லை பரப்பு இருக்கு பார்த்தீங்களா, இந்தியாவுடைய வான் எல்லையில தான் ஷேக் ஹசீனா புறப்பட்ட ஹெலிகாப்டர் நீண்ட நேரம் வந்து பறந்துருக்கு. கடைசியா மாலை 5:36க்கு ஹிண்டன் விமானப்படை தளம் இருக்கு பார்த்தீங்களா, உத்தரப்பிரதேசத்தில் காசியாபாத் அப்படிங்கிற ஒரு பகுதி, அங்கே இருக்கக்கூடிய ஹிண்டன் விமானப்படை தளத்தில் ஷேக் ஹசீனா அவர்களுடைய ஹெலிகாப்டர் வந்து லேண்ட் ஆயிருக்கு. ஷேக் ஹசீனா அவர்களோட நம்மளுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் இருக்காருல்ல அஜித் தோவல், அவர் ஆலோசனை நடத்தியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். பங்களாதேஷில் இப்போ என்ன மாதிரியான சூழல் வந்து நிலவிக்கு இருக்கு அப்படின்னு நம்ம இந்தியாவுடைய எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை சந்தித்து ஆலோசனை வந்து நடத்தியிருக்காரு. அடுத்தடுத்து ரொம்ப முக்கியமான ரெண்டு ஆலோசனைகள் இதுதான். ஒன்று, ஷேக் ஹசீனா அவர்களோட அஜித் தோவல் அவர்கள் நடத்தின ஆலோசனை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் கூட நம்ம ஜெய்சங்கர் அவர்கள் நடத்தின ஆலோசனை. ரெண்டு முக்கியமான ஆலோசனைகள் நடந்திருக்கு. நிறைய ஃபுட்டேஜை வந்து பார்க்க முடியுது, வீடியோக்களை பார்க்க முடியுது. ஷேக் ஹசீனாவுடைய ரெசிடென்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ள போராட்டக்காரர்கள் எல்லாம் உள்ள நுழைஞ்சு உள்ள இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாத்தையும் தூக்கிட்டு போறது, அது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் பார்க்கும்போது தான் தெரியுது, உண்மையிலேயே இது மாணவர்கள் நடத்தக்கூடிய போராட்டம் தானா, இல்லை இந்த போராட்டத்துக்கு பின்னணியில வேறு ஏதாவது அமைப்புகள், வெளிநாடுடைய அந்த இன்வால்மெண்ட் இதெல்லாம் இருக்கா அப்படிங்கிற டவுட்ஸு நிறையா வருது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியா வந்திருக்காங்க பார்த்தீங்களா, நீண்ட நாட்கள் இந்தியாவில் வந்து தங்க மாட்டாங்க, இங்கிலாந்து வந்து புறப்பட போறாங்க. இங்கிலாந்து புறப்பட்டு இங்கிலாந்து இல்லைன்னா கிரீன்லாந்துக்கு வந்து போற பிளான்ல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த சூழல்ல இப்ப பங்களாதேஷுடைய ஆர்மி இருக்காங்களே, ஆர்மி சீஃப் ராணுவ தளபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, விரைவில் பங்களாதேஷ்ல இடைக்கால அரசு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன் வச்சிருக்காரு. அடுத்து பங்களாதேஷ்ல இருந்து இன்னொரு ஷாக்கிங்கான ஃபுட்டேஜை பார்க்க முடிஞ்சிச்சு. என்னன்னா, முஜிபுர் ரகுமான் இருக்காருல்ல, யாருப்பா அந்த முஜிபுர் ரகுமான் அப்படின்னா ஷேக் ஹசீனா அவர்களுடைய ஃபாதர். அது மட்டும் இல்லாம அவர் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷுடைய விடுதலை இருக்குல்ல, பாகிஸ்தான் இருந்து பங்களாதேஷ் பிரிஞ்சு வந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு மிக முக்கியமான காரணம் முஜிபுர் ரகுமான் அவர்கள். அவருடைய சிலைகள் பங்களாதேஷில் பல பகுதிகளில் வந்து நிறுவப்பட்டிருக்கு. போராட்டக்காரர்கள் முஜிபுர் ரகுமான் அவர்களுடைய சிலைகள் எங்கெல்லாம் இருக்கோ எல்லா இடத்துலையும் அது மேலே வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அந்த சிலையை வந்து உடைக்கிறது, இது மாதிரியான வீடியோக்களை வந்து நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஓகே, முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுடைய ஆலோசனையில் பங்களாதேஷில் சிக்கி இருக்கக்கூடிய இந்தியர்களை பாதுகாப்பாக இந்தியா மீட்டு கொண்டு வருவது பற்றி ஆலோசனைகள் நடந்திருக்கு அப்படிங்கிற செய்திகளையும் நம்ம கேள்விப்பட முடியுது. இந்த சூழல்ல இப்போ பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களுக்கு நிறைய பாராட்டுகள் வந்து குவிந்து வருது. எதுக்காக நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு பாராட்டு அப்படின்னா, நம்ம இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளை கடந்த 2-3 வருடங்களாக நீங்கள் கவனித்து பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். பாகிஸ்தானில் உள்நாட்டு பிரச்சனைகள் வந்து நிலவிக்கு இருக்கு, இதை நம்ம பார்த்துருப்போம். குறிப்பாக பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு எதிராக புரட்சி வந்து வெடிச்சிருக்கு. இதை நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். பங்களாதேஷில் இப்போ பார்க்குறோம் என்ன நடந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிருக்கோம். சில வருடங்களுக்கு முன்னாடி, சில மாதங்களுக்கு முன்னாடி ஸ்ரீலங்காலையும் மக்களுடைய போராட்டம் வந்து வெடிச்சிச்சு. அதன் பிறகு மக்களுடைய போராட்டத்துக்கு பிறகு ஸ்ரீலங்காவுடைய அதிபராக இருந்த ராஜபக்சே ஸ்ரீலங்கால இருந்து ஓடிட்டாரு. அதை நம்ம பார்த்துருப்போம். ஆப்கானிஸ்தான்ல தாலிபான்களுடைய கண்ட்ரோல் வந்த பிறகு என்ன மாதிரியான பிரச்சனைகள் நிலவுனுச்சு ஆப்கானிஸ்தான்ல அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருப்போம். மியான்மர்ல ராணுவ ஆட்சி வந்து நடந்துருக்கு. இது மாதிரி நம்ம நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய பல பகுதிகளில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம பார்க்குறோம். ஆனால் நம்ம நாடு நல்லா சாலிடா பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கு என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்னா, இந்தியாவுடைய ஃபாரெக்ஸ் ரிசர்வ் இருக்கு பார்த்தீங்களா, அது ஃபர்ஸ்ட் டைம் இதுவரைக்கும் இல்லாத உச்சத்தை தொற்றிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். 667.3 பில்லியன் அமெரிக்க டாலராக நம்ம இந்தியாவுடைய ஃபாரெக்ஸ் ரிசர்வ் வந்து உயர்ந்திருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பொருளாதார ஆய்வு நிறுவனங்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா ஒரு ரிப்போர்ட்டை கூட பார்த்தோம். இந்தியாவுடைய எக்கானமி இருக்குல்ல, அது ஃபினான்சியல் இயர் 2028 தேர்டு பொசிஷனுக்கு போயிருக்கோம். உலகத்திலேயே லார்ஜஸ்ட் எக்கானமி கண்ட்ரி பட்டியலில் தேர்டு பொசிஷனுக்கு நம்ம நாடு போயிருக்கோம் அப்படிங்கிற ரிப்போர்ட் எல்லாத்தையும் பார்க்குறோம். ஸோ இதுக்கு நம்ம இந்தியன் கவர்மெண்டுடைய, மோடி கவர்மெண்டுடைய சாலிடான பர்ஃபார்மன்ஸ் தான் காரணம் அப்படின்னு நிறைய பாராட்டுகளையும் நம்ம பார்க்க முடியுது. மோடி அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டு இந்தி கூட்டணிக்கு கடுப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த ஒரு டிபேட்டும் நடந்துருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.